வணக்கம் நண்பர்களே. இப்போ இந்த கல்விக்கு மும்மொழி கொள்கை போயிட்டுருக்கும்போது அதை பண்ணுங்க, இந்தியில் ஏதோ ஒரு மொழினா ஐயாயிரம் கோடி தரோம்னு சொல்லும் போது இவர் அடுத்த கட்டம் என்ன பண்ணுறாரு, ஒரு ஏதோ இதில் போய் பேசுகிறார், வெறும் காலிச்சாரு, அங்கே கட்டிக்க வாழை மரத்துல எல்லாம் ஊபிஸ் எடுத்துகிட்டு போகிறாங்க, அவ்வளவும் காலிச்சார். ரைட்டா? அது இப்போயே நிறையா சொல்லிட்டாங்க. அது சீட்டும் கம்மியாக போகுது, டிஎம்கே ஓட்டு பர்சன்டேஜ் ஏற்கனவே ஏழு பர்சன்ட் போயாச்சு, இன்னும் கம்மியாக போகுது. இப்போ ஃபார்ட்டி த்ரீ பர்சன்ட் மேலே இருக்குன்னா அப்படியே ஃபார்ட்டி கீழே இறங்கிடும், ஒரு டென் பர்சன்ட் நடுநிலையில் மாறிடுவோம். அவங்க ஆளே மாறினா மாறிடுவோம், திமுக ஆளே. அதான் சொல்கிறார்ல அண்ணாமலை, உங்கள் குழந்தைகள் நல்லா இருக்கணும்னா நீங்கள் பார்த்து இது பண்ணிக்கங்கன்னு, நீ என்ன போஸ்ட்டே ஒட்டிட்டு போ ஒட்டிகிட்டே இருக்க போறியான்றார்ல. அதே தான் இந்த இந்திய மூணாவது மொழி வேணும், அந்த ஐம்பது லட்சம் குழந்தைகள் என்ன போஸ்ட் ஓட்டணுமா உங்களுக்குன்னு கேட்குறாருல, கவர்மெண்ட் ஸ்கூல். ரைட். இப்போது ஒரு ஸ்லாட்டில் ஒரு இது சொல்லிட்டு போயிட்டார், வரியை நாங்கள் நினச்சா நிறுத்துவோம் அப்படின்னா இந்த இது என்னென்னா ஏற்கனவே ஒன்றியன்றாங்க. இதுக்கு முன்னாடி அண்ணா இருக்கும்போது அடைந்தால் திராவிட நாடுன்னு அது இதுன்னு சொல்லி எல்லாம் சுடுகாடு போயிட்டாங்க. அப்போது அப்புறம் நேரு இருக்கும்போது அது சொல்ல போவோம் தான், இல்லை இல்லை சு சுயராஜ்யம் அது இதுன்னு அப்படி சொல்லிட்டாங்க, மாநில சுயாட்சி அது இதுன்னு என்னத்தையோ அப்படியே சொ அப்போது இப்போ என்னென்னா இவர் வந்து தனியாக இப்போ இங்கேயே நோட்டு அடித்து இங்கேயே இது பண்ணி இதை என்ன தனியாக பிரிக்க போகிறார் நாட்டை, முடியுமா? அதான் இப்போ பிஜேபி பொருளாளர் சேகர் சொல்லியிருக்காரு. அப்போது இதில் வந்து என்னென்னா பிரிவினைவாதத்துக்கு போடுற மாதிரி தான் இருக்குது. அப்போ என்ன, ஆர்டிக்கல் முந்நூற்றம்பத்தாறு இருக்குது, அம்பேத்கர் அண்ணல் அம்பேத்கர் கொடுத்துருக்காரு. ரொம்ப போச்சுன்னா அதுதான். அதாவது இங்கே மட்டும்தான் இந்த மும்மொழி கொள்கை. நான் விட நான் அதாவது இப்போ ஜிஎஸ்டியில் ஃபிஃப்டி பர்சன்ட் த ஸ்டேட் ஜிஎஸ்டி போயிடுது, சென்ட்ரல்லையும் கொடுத்துட்றாங்க. ஹண்ட்ரட் ருபீஸில் இருபத்தொம்பது ரூபா வச்சு தான் பாக்கியா சென்ட்ரல் கவர்மெண்ட் இராணுவ தளவாடங்கள் அந்தவங்களுக்கு சம்பளம் கொடுக்க வேண்டாமா? நூறு பர்சன்ட் கொடுக்க முடியுமா? இதே எழுபத்தோரு பர்சன்ட் பக்கம் வந்துடுது அந்தந்த ஸ்டேட்டுக்கு. நிச்சயமாக நீ தரல இதுன்னா அப்போ எதுக்கு நீங்கள் ஆட்சியில் இருக்க? மற்ற மாநிலம் அப்படி தான் கேட்குறாங்க. நீ என்ன எப்படி ரெவன்யூ ஜென்ரேட் பண்ண முடியுமா? பழைய ரகுராம் ராஜன் கவர்னர்லாம் நாலு பேரை போட்டாங்க, போட்டதோடு சரி, நாலு வருஷம் ஓடி போயாச்சு. அவங்கள என்ன பண்ணுறாங்க, எங்கே இருக்காங்கன்னே தெரியல. அப்போ ரெவன்யூ பண்ணுற ஜென்ரேட் பண்ணுறதுக்கு வக்கு இல்லை, அங்கே கேட்டுட்டு பிச்சைக்காரன் மாதிரி. அப்புறம் எதுக்கு ஒரு ஆட்சி கேட்குறாங்களே. ஸோ இதில் என்னென்னா, நான் வரி தர மாட்டேன்னா இருக்கவே இருக்காது. அப்போ நீ பிரிவானம் பண்ணுற முந்நூற்றி ஐம்பத்தாறு இருக்குது. சரி, இன்னொன்று இருக்குது, இந்த ஸ்டேட்டை பிரிக்கவே முடியாது, சென்ட்ரல் நினச்சா பிரிக்க முடியும். இப்போ இருபத்தெட்டு மாநிலம் இவ்வளோ எட்டு கோடி பேர் இருக்கும்போது இப்போ எப்படி ஆந்திரா தெலுங்கானா வந்து அதே மாதிரி பிரிக்க முடியும். ஏற்கனவே கொங்கு மா அப்படின்னு சொல்லிலாம் போட்டாங்க, கொங்கு நாடுன்னு சொல்லி எல்முருகன் இந்த அந்த டிராஃப்ட் போட்டு அந்த தேர்தல் ஆணையத்தை கொடுக்கும்போது இருந்து எல்லாம் சொல்ல ஒரு நரேட் போயிட்டு இருந்தது. அப்படிலாம் ஆச்சுன்னா மேஜர் இஷ்யூ இதே கொடுக்குறதே வந்து கோயம்புத்தூர் திருப்பூர்லேருந்து தான் கொடுக்குது. அப்படி கொங்கு பெல்ட்டு போச்சுன்னா பாக்கியெல்லாம் எங்கே போகும்?
அது வருவாயே இருக்காது. ஸோ அது மாதிரி இருக்குது. சும்மா வரி தர மாட்டேன், வரியெல்லாம் அதுக்கும் சொல்லுவார் அண்ணாமலை வந்து. இப்போ அங்கே போயிருக்காரு கங்கையில் இந்த பிரயாகராஜ், நிறுத்திப்பாருன்னு சொல்லுவார். நிறுத்திப்பாரு, தடுத்து பாருன்னு. அதுதான் ஒன்றும் ஆள தெரியல, அவ்வளோதான் சொல்ல முடியும். ஸோ இவங்க அதுக்கு ஒரு ஒருவேளை இவங்க வந்து ஒருவேளை அப்படி ஏதாவது இது வரைக்கும் மோடிக்கார அரசாங்கம் பண்ணதில்லை, அப்படியும் ஒரு வேளை பண்ணாங்க சிம்பதி வச்சு வர முடியுமோ அப்படின்னு பார்க்குறேன். ஏன்னா இந்த சீட்டும் ஓட்டு பர்சன்டேஜ் கம்மியாகி போச்சு, அது நல்லாவே தெரியும் இருபத்தாறில் ஒன்று. அது அண்ணாமலை லீடில் போவார். ஸோ இதை இது மாதிரி வரி தர மாட்டேன், அது தர மாட்டேன், இந்த மாதிரிலாம் என்ன வேணும் இப்படி பண்ணுவோம், அவங்களுக்கும் பண்ண தெரியும். அது ஸ்டேட் கவர்மெண்ட்டோட பெரிய பவர் சென்ட்ரல். அதான் தற்கூரி எல்லாரும் தான் அப்படி தான். நன்றி.